அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்தநாராயணன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி சிவன் கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த 20 வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். இந்த ஆனி மாதத்துக்கு மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கார். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம் இந்த ராசியில் இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பாங்க. டக்குன்னு உடனே ரியாக்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. சின்ன விஷயம் கூட இவங்களை பாதிச்சிரும். தொட்டாச்சு நீங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஆனால் புத்திசாலியாக இருப்பாங்க. நல்ல தன்மைகள் இருக்கும். 4 பேருக்கு உதவி பண்ணக்கூடியது தன்மை இருக்கும். இவங்களை புகழ்ந்தா இவங்கள்ட்டேருந்து வந்து நம்ம எந்த காரியம் வேணாலும் சாதிச்சுக்கலாம். வரதுக்கு முன்னாலே ஒரு சில விஷயங்களை அறிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இதெல்லாம் இந்த மீன ராசிக்கு குரு பகவான் அதிபதின்றதுனாலையும் இந்த மீன ராசியில சுக்கிரன் உச்சமடைகிறார். அதனால பொதுவாக மீன ராசிக்காரங்க எல்லாமே கஷ்டப்பட்டா கூட நல்ல பொசிஷனுக்கு வந்துருவாங்க. அதனால இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாசத்துல எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப குரூஷியலான ஒரு மாசமா இருக்கு உங்களுக்கு. ஜென்ம சனி இருக்கு. 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். உங்களுக்கு 3க்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 2வது வீட்டுல இருக்கார். உங்க ராசியாதிபதி குரு பகவான் 4ல இருக்கார், 4ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு 6ஆம் இடத்து அதிபதி சூரியனும் அங்கதான் இருக்கார். உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி புதனும் அங்கதான் இருக்கார். ஆனா புதன் மாறிடுது. புதன் வந்து இந்த மாசம் 8ஆம் தேதி மாறிடுறார். அதே மாதிரி இந்த மாசம் 15ஆம் தேதி சுக்கிரன் வந்து ரிஷபராசிக்கு மாறிடுறார். இந்த மாச கடைசியில சனி வந்து வக்ரமடைகிறார். உங்க ஜென்ம சனியா இருக்கிறவர் வக்ரமடைகிறார் இந்த மாச கடைசியில. இது உங்களை வந்து இந்த மாசத்துல எந்த விதத்துல பாதிக்க போறது அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த ஆனி மாசம் அப்படின்றதுல வந்து உங்க ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் 4ல இருக்கிறதுனால உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையை நீங்க பார்த்துக்கணும். உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கும் மருத்துவ செலவினங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாகவே 6, 12 ராகு கேது இருக்கிறதுனால உங்க வீட்டில் யாருன்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மருத்துவ செலவினங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். உங்களுக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி அவர் 4வது வீட்டில் இருக்கார், 5வது வீட்டுக்கு போக போறார். அதனால உங்களுடைய பார்ட்னர் மூலமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போறது. நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க பார்ட்னர் மூலமா லாபங்கள் கிடைக்க போறது. உங்க கூட இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால வேலையில உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். ஆனா வேலை போல அதிகமா இருக்கும். உடல்நிலையும் உங்களுக்கு கோளாறா இருக்கும். உடல்நிலை சோர்ந்து போயிருக்கும். காரியங்களை தள்ளி தள்ளி போட்டே வருவீங்க. ஜென்ம சனி நடக்கிறதுனால உங்களுக்கு உடம்பு பிரச்சனைகளும் இருக்கும்.
ஆனால் அதோடயே நீங்கள் பண்ணிட்டே வாங்க. உடம்பு முன்ன இருந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் உடம்பு ட்ரபிள் கொடுக்குன்னு நீங்களே ஃபீல் பண்ணுற அளவுக்கு தான் உடம்பு இருக்கும். உங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கார் அப்படின்றதுனால நீங்கள் வெளியூர் பயணங்கள் அதெல்லாம் குடும்பத்தோட போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுக்கு 11, 12 இது ரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய லக்னத்திலேயே இப்போ உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால பல பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வெளி ஊருக்கு வெளி தூர தேச பிரயாணங்கள் போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது சுற்றுலாவாக கூட இருக்கலாம், இல்லை கஷேத்ராடனமா, அதாவது கோயில்களுக்கு போகிறதாகவும் இருக்கலாம். அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்களில் பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் இந்த மாதம் 15 தேதிக்கு மேலே அந்த பேச்சுவார்த்தைகள் முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க. இந்த இந்த வரக்கூடிய இந்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்புகள் தேடி வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த இயர் எண்டுக்குள்ளேயே உங்களுக்கு திருமணம் ஆகும். பேச்சுவார்த்தைகளை வந்து தாராளமாக நீங்கள் தொடங்கி நடத்தலாம். உங்கள் ஜாதகத்திலையும் அதுக்கேற்ற தசாபுதிகள் வந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருமண முயற்சிகளை நீங்கள் தொடரலாம். ஏற்கனவே இந்த ராசியில ராகு இருந்தது, அவர் இப்போ பயிற்சி ஆயிருக்காரு. அதனால இந்த ராசியில இருந்தவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இப்ப பேச்சுவார்த்தைகள் மூலமா சரி பண்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. பேச்சுவார்த்தை சரி பண்ணி திரும்ப சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கு. இந்த மாசம் 15 தேதிக்கு மேல திரும்ப சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே பிரச்சனை ஆகி பிரிஞ்சு போயிருந்தீங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்றதுனால அதுக்கான சந்தர்ப்பங்களும் இந்த மாசம் 15 தேதிக்கு மேல வருது. அதனால நீங்க அதுக்கு வேண்டிய முயற்சிகளையும் நீங்க எடுக்கிறதுக்கான காலகட்டமா இருக்கு. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பல பேருக்கு படிப்புக்கு மேல் படிப்புக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஆனாலும் வந்து சரியான வாய்ப்புகளா இருக்காது. முன்ன நீங்க எதிர்பார்த்த அளவுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம இல்லை அங்க தங்குறதுல அங்க இருக்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் சரியா போயிடும். பிரச்சனை ஏற்பட்டு சரியாயிடும். இந்த மாசம் 15 தேதிக்கு மேல அதெல்லாம் எல்லாம் செட்டில் ஆகிடும். கவலைப்பட வேண்டாம். பொதுவாக மீன ராசியை பொறுத்தவரை ஜென்ம சனி நடக்கிறது. அதனால எல்லாத்துலேயும் ஒரு சில சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க அது மாதிரியே நீங்க இந்த ராசியை சேர்ந்ததுக்கு இந்த ராசிக்கு அதிபதி குருன்றதுனால நீங்க சிவபெருமானை வணங்குறது, சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்துல போய் வணங்குறது, அதுவும் சனி பிரதோஷமா இருந்தா கண்டிப்பா போய் வணங்குறது, இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமியில பைரவரை வணங்குறது, இதெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு மிக நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் தான் இந்த மாசம் அதிகமா இருக்கு. மற்றபடி மற்ற எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொஞ்சம் தடை ஏற்பட்டாலும் எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துரும். உடல்நிலை கோளாறுகளை மட்டும் நீங்க பார்த்துக்க வேண்டியதா இருக்கு. இதை மட்டும் பார்த்துட்டீங்கனாலே இந்த மாசம் வந்து உங்களுக்கு மிக நல்ல மாசமாக இருக்கும். உங்களுக்கு 2ஆம் இடத்து குடும்பஸ்தானத்துக்கும் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கும் அதிபதி செவ்வாய்ன்றதுனால வெளிநாடு யாரான முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் டிலே ஆகி நடக்கும். ஆனால் டிலே ஆகிறதுக்காக நீங்க சோர்ந்து போயிட வேணாம். தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை தொடங்குங்க. ஏன்னா வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னா நமக்கு முயற்சி, நம்மளுடைய விடாத உழைப்பு, தன்னம்பிக்கை, இது மூணும் தான் நமக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும். இது ஜாதகத்திலே இல்லாட்டினாலும் நமக்கு வந்து திருக்குறளே சொல்லியிருக்கு, தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லியிருக்கு. அதனால நமக்கு வந்து நம்மளுடைய முயற்சியை கைவிடாம நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாலே நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு உங்க ராசியில ஜென்ம சனியா நடக்கிறது மட்டும்தான். நீங்க அதுக்காக பயப்பட வேண்டாம். அவர் சோதனையில கொடுத்து உங்களை வந்து வைரத்தை பட்டை தீட்டுற மாதிரி உங்களை சோதனையில கொடுத்து உங்களுக்கு சரியான பாதையை காட்டுவார். இதுதான் நடக்கும். பொதுவாகவே சனி சம்பந்தப்படாமல் ஒருத்தருக்கு வேலை, கல்யாணம், குழந்தை, இது மூணுமே வந்து நடக்காது. ஏதானும் ஒரு வகையில தசாபுத்தி இல்லையோ, இல்லை வந்து உங்களுக்கு அஷ்டம சனியோ, அர்த்தாஷ்டம சனியோ, சகாய சனியோ, அது மாதிரி கண்ட சனியோ, ஏதான ஒரு வகையில சனி பகவான் சம்பந்தப்பட்டாதான் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு அது தவிர லாபாதிபதியும் அவர் தான், 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அயன சயன சுகஸ்தானம் 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்காங்க. தூக்கம் வந்து உங்களுக்கு குறைஞ்சு போயிருக்கும். அதனால நல்லபடியா உடம்பு பார்த்துக்குங்க, தூக்கத்தை நல்லபடியா பண்ணணும். உடம்புக்கு ஏதாவது சின்ன கோளாறு இருந்தாலும் டாக்டருக்கு காமிச்சு பார்த்துக்கிறது நல்லது. அது மாதிரி குடும்பத்தில் யாருன்னு ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறு மருத்துவ செலவு வந்துட்டே இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். அந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சாதான் நமக்கு வந்து அதனுடைய என்ன சொல்றது, அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். ஒன்று கொடுத்து தான் ஒன்று பெற முடியும். அதனால வந்து உடம்பு இல்லைன்னா டாக்டருக்கு கொண்டு போய் காமிச்சு அதுக்கான செலவினங்கள் வந்தால் தான் அது சரியாக போகும். அது வந்து வளர விட்டுட்டேன்னா பெரிய செலவுல கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால இந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ஆனி மாதம் மிக நல்ல மாசமாக இருக்கும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி சிவபெருமானை வணங்குறது, பைரவரை வணங்குறது, இது வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாருக்கும் இந்த ஆனி மாதம் மிக நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாமி உங்க கூட இருக்குன்னு நானும் நினச்சிக்கிறேன். உங்க எல்லாத்தையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.